Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஒரு அசத்தலான, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் dye பண்ணலாம். இது natural hair dye, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. தாராளமாக போடலாம். இது மாதத்துக்கு ஒரு தடவை போட்டாலே போதும். இது எப்படி செய்கிறது, என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி நெல்லிக்காய் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கத்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி aloe vera, அதாவது கத்தாழை ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாலத்தையும் வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி அதை ஜூஸ் எடுக்கணும். இந்த aloe vera வந்து வேகமாக முடி வளரும், ஷைனிங்காக இருக்கும் முடி. உச்சந்தலையில் இது இதில் இருக்க நச்சு, அதாவது டாக்ஸின்லாம் இதை எடுத்துரும். அதே மாதிரி நெல்லிக்காயில் விட்டமின் சி நிறைய இருக்குது. இதுவும் முடி முடி உதிர்வை தடுக்கும், சீக்கிரம் நரைக்கிறத தடுக்குது. அதே மாதிரி நேச்சுரலாக ஒரு ஷைனிங் கொடுக்கும், சாஃப்டாக முடிக்கு ஒரு நல்ல கருமை நிறம் கொடுக்கும். கருவேப்பிலை வந்து ரொம்பவே முடி வளர்கிறதுக்கு உதவுது, ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணும். சின்ன வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் சாறில் சல்ஃபர் இருக்குது. இது கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து முடி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது. இதை எல்லாத்தையுமே அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ஜூஸில் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கணும். இரும்பு கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் கொதித்த உடனே காஃபி தூளோ இல்லை டீ தூளோ ஏதாவது போட்டுக்கலாம். அது நல்ல ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். டீ தூள் இருந்ததுன்னா சாதா டீ தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அது என்ன அப்படின்னா கருஞ்சீரக பவுடர் அதையும் போட்டுக்கிறேன். கருஞ்சீரகத்தை மிக்சியில் அரைச்சி அதையும் போட்டிருக்கேன். அது கூட ஆறு ஏழு லவங்கம், அதாவது கிராம்பு சேர்த்துருக்கேன். இதுவும் வந்து முடிக்கு நல்ல கருமை நிறம் கொடுக்கக்கூடியது. அதனால் நல்லா பாருங்கள், இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். காஃபி தூள் இருந்தால் காஃபி தூள், இல்லைன்னா டீ தூள். டீ தூளில் வந்து மசாலா எதுவும் இல்லாமல் ப்ளெயின் டீ தூள் போட்டுக்கலாம். காஃபி தூளில் என்ன தூள் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா அது நல்லா கொதித்து கொஞ்சம் வற்றின உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸ் எடுத்து போட்டுடலாம். அந்த நாலு பொருளில் சின்ன வெங்காயம், aloe vera அதாவது கத்தாழை, அதுக்கப்புறமா நெல்லிக்காய், கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சுருக்க ஜூஸையும் அதில் சேர்த்து அதுவும் ஒரு நல்லா கொதி வரட்டும். இதெல்லாம் சேர்ந்த உடனே எல்லாம் வந்து இப்போவே கலர் வந்து கருமையாக இருக்குது பாருங்கள். இது இரும்பு கடாயிலேயே வச்சு இது பண்ணுறதுனால கூட கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது நல்லா கொதித்ததுக்கப்புறமா இதை வந்து எடு இறக்கி வச்சு ஆற வச்சிடணும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இது கிராம்புலாம் போட்டிருக்கோம், அதனால் வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. அதெல்லாம் நல்லா அதை ஜூஸெல்லாம் நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ அதே வந்து கடாய் எடுத்து, அதே இரும்பு கடாய் இருக்குல்ல, இரும்பு கடாயிலேயே மருதாணி பவுடர் நம்மளுக்கு முடிக்கு தேவையான அளவு நான் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து வீட்லேயே ரெடி பண்ண மருதாணி பவுடர். மருதாணி இலையை நிழலில் உலர்த்தி பவுடர் பண்ணி வச்ச மருதாணி பவுடர் இது, henna பவுடர். இது கூட நம்ம காய்ச்சி வச்சுருக்க இந்த டிக்காஷன் எடுத்து ஊற்றி நல்லா கலந்து விடலாம். இது வந்து கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி டை ப்ரிப்பேர் பண்ணி போட்டோன்னா மாதம் ஒருக்கா போட்டாவே போதும். ஆனால் ம புதுசாக போடுறவங்க வந்து கொஞ்சம் தொடர்ந்து போடணும். இலை நிறையா இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாகவே அது வந்து முடியை நரைக்க விடாமல் தடுத்துரும். கரு முடியெல்லாம் கருப்பாயிடும். இப்போது வந்து இந்த கலவையில் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு பாதி இருந்தால் போதும். இதை நல்லா பிழிஞ்சு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு நைட் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இது இரும்பு கடாயிலேயே இருக்கும்போது இன்னும் கூடுதலாக ஒரு கருமை நிறம் வரும். இப்போ கொஞ்சம் மீதி இருக்க அந்த டிகாஷன் இருக்குல்ல, அதெல்லாம் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம், அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு யூஸ் ஆகும், நம்ம மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ணும்போது யூஸ் ஆகும். அதனால் அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து காலையில் பார்க்கலாம். இது மூடி வச்சாச்சு. இப்போ காலையில் திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி நல்லா ஓரம்லாம் கருமையாக எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஹேர் dye வந்து நல்ல கலர் மாறி இருக்குது. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம இன்னும் ஒரு பரு பவுடர் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா நீலி avuri. அதை வந்து நேற்றே சேர்த்து வைக்கக்கூடாது, அதாவது முதல் நாளே சேர்த்து வைக்கக்கூடாது. இப்போ காலையில் எடுத்த உடனே இதை கூட சேர்த்து வச்சிடலாம். இது வந்து மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதாவது நம்ம முடிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க வேண்டியதான். இதையும் வந்து நல்லா கலந்துடலாம். நம்ம நேற்று எடுத்து வச்சுருக்கோம், மிச்சம் வச்சுருக்கோம்ல, அந்த டிகாஷனில் ஊற்றி நல்லா கலந்து வச்சிடலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் கலந்துடணும். நம்ம அந்த டிகாஷனை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா இதை லேசாக ஹீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வார்மாக வச்சுருந்து அதை வந்து ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ கரெக்டாக ஊற்றி கலந்துக்கணும். நம்ம டை போடுறதுக்கு ஏற்றாப்புல அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம கலந்து வச்சுக்கணும். அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த டிகாஷன் ஊற்றிக்கலாம்.
நல்லா நிறம் மாறிக்கிட்டே வருது பாருங்கள். இதெல்லாம் சேரும்போது நல்லா கலர் மாறும். இது வந்து ரொம்ப நேரம் வைக்கணும்னு இல்லை, ஒரு கால் மணி நேரம் வச்சா போதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து வேணுமோ டிகாஷன்லாம் ஊற்றிட்டு நல்லா கலந்து வச் மூடி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து தான் நம்ம எடுக்கணும். இது நல்லா கலந்துக்கணும், மருதாணியோட கலந்துரட்டும். இது டூ ஸ்டெப்பாக போடுறதில்ல, நம்ம ஒரே ஸ்டெப்பில் தான் போடுறோம். இது வந்து மூடி வச்சுட்டு நம்ம எடுத்து போடும்போது முடி வந்து ட்ரையாக இருக்கணும், எண்ணெய் பிசுக்காக இருக்கக்கூடாது. முதல் நாளே நம்ம டை போட போகிறோன்னா முதல் நாளே தலைக்கு குளிச்சிடணும். அப்போ தான் அது நல்லா வந்து முடியில் ஒட்டும். பார்த்திங்களா எவ்வளோ கருமையாக இருக்குது பார்த்திங்களா. இதை வந்து நல்லா எண்ணெய் இல்லாத வேர்வை தண்ணிலாம் இருந்தால் கூட அதை ட்ரை ஆனதுக்கப்புறமா ஃபேன் காற்றுல வளர வச்சுட்டு, இல்லைன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரில் தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம சாதாரண தண்ணியில் குளிச்சிட வேண்டியது தான். அதாவது நம்ம இதெல்லாம் போடக்கூடாது, ஷாம்புலாம் போடவே கூடாது, கெமிக்கல் ஷாம்புலாம் போடவே கூடாது. இப்படியே வந்து முடியை நல்லா அலசி எடுத்துடலாம். ரெண்டு நாள் கழித்து வேணால் ஷாம்பு போட்டு மறுபடியும் குளிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சதுக்கப்புறமா இதை குளிச்சுட்டு இப்போ தலை தோட்டிட்டு பார்த்தா முடி நல்லா கருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்லா கம் நரைச்ச முடியெலாம் கருப்பாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து பண்ணணும். இவ்வளோ நாள் கெமிக்கல் டை போட்டுட்டு உடனே ஒரே நாளில் மாறணும் அப்படின்னா மாறாது. எதுவுமே தொடர்ந்து போட்டுட்டு தான் வரணும். போட்டுட்டு வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு மாதம் ஒருக்க அப்படின்னு போட்டாவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.